அவல் தயிர் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம், கடுகு, உளுந்த பருப்பு. ஒரு டம்ளர் அவல் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். பால் அரை டம்ளர், தயிர் அரை டம்ளர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, உளுந்த பருப்பு, சீரகம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு தட்டி வச்சுருக்கிற இஞ்சியை போட்டுட்டு தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு உப்பு அதுக்கு அளவாக போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 10 நிமிஷத்தில் இந்த அவல் தயிர் சாதம் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் பால் எடுத்துக்காமல் தயிர்லேயே கூட நீங்கள் பண்ணலாம். கெட்டியான தயிர் வச்சுட்டு இப்போ திராட்சை வதக்கி போட்டுக்கிறேன். கூடவே முந்திரி கூட சேர்த்துக்கலாம். உடனே சாப்பிட போகிறீங்கன்னா ஃபுல்லாக தயிரே சேர்த்துக்கோங்க, பால் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் வச்சு சாப்பிட போகிறீங்கன்னா பால் கலந்துக்கோங்க. இப்போ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. திராட்சையை போட்டுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.